Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு செய்கிறக்காக வாழைத்தண்டினுடைய மேல் பகுதியையும் நடுப்பகுதியில் உள்ள நாரையும் எடுத்துகிட்டு தண்ணி உள்ள பாத்திரத்தில் இதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மோர் ஊற்றி அந்த தண்ணியில் பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். அப்போ தான் இந்த வாழைத்தண்டு சீக்கிரமாக கருப்பாகாமல் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வெறும் வாணலியில் 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 தடவை கழுகிட்டு மூழ்கிற அளவுக்கு மேலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வேறு வாணலியில் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுந்தம்பருப்பு. இது பொன்னிறமாக ஆன பிறகு கருவேப்பிலை, வெங்காயம், 3 வரமிளகாய். இது சீக்கிரமாக வேகிறதுக்காக இதனுடையே கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதனுடையே நம்ம நறுக்கி வச்ச வாழைத்தண்டையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது இப்போ அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் இதனுடையே போட்டுக்கலாம். இதனுடையே தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா 4 புறமும் கிண்டி விட்டுருங்க. லாஸ்ட்டு தேங்காய் துருவல் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான சுவையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.